ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. இந்த நிலத்தை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு ஏக்கரா நாற்பத்தி ரெண்டு சென்ட் வந்திருக்குங்க. ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. இரநூறு அடி ரோடு பேஸ் வருங்க. பஸ் போகிற ரூட்லேயே அமைஞ்சிருக்குங்க. அந்த மாதிரி ரோட்லேயே அமைஞ்சிருக்குங்க. மரம்லாம் ரொம்ப நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. காப்பு நல்லா இருக்குங்க. நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க தோட்டத்தை. இங்கே பாருங்க, மரம்லாம் நல்லா இருக்குங்க. காப்பு வர் காப்பும் நல்லா இருக்குங்க. இந்த நிலத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு ஒன்று இருக்குங்க, கூட்டு சர்வீஸ் இருக்குங்க. இந்த நிலத்துக்கு சொந்தமான ஒரு போர் இருக்குங்க. சரிங்களா? இந்த நிலத்துக்கு சொந்தமான ஒரு போர் இருக்குங்க. அது போக பிஐபி வாக்கே தண்ணி இருக்குங்க. அதுதான் பாஞ்சிட்ருக்குங்க. இப்போ தோப்புக்கு தண்ணி பாஞ்சிட்ருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த நிலத்துல ஒரு பண்ணை வீடும் இருக்குங்க. பஸ் ரூட்லேயே அமைஞ்சிருக்குங்க. ரோடு பேஸ்னு பார்த்தீங்கன்னா இரநூறு அடிக்கு இருக்குங்க. தண்ணி வளம் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீர் வளம் மிக்க ஏரியாங்க. இந்த ந ஏரியாவில் நீர் நீருக்கெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. அருமையான நீர் வளம் மிக்க ஏரியாவில் இது அமைஞ்சிருக்குங்க. நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. காப்பும் நல்லா இருக்குங்க மரத்தில். மொத்தமாக எவ்வளோ சொல்கிறாங்கன்னா எண்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரா நாற்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க. எண்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஸ்க்ரீனில் இருக்கிற நான் கா நம்பரை கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பேசுங்க. குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா பொங்கல் நகரம், பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டர் இருக்குங்க. பொள்ளாச்சிலேருந்து பாஞ்சு கிலோமீட்டர் இருக்குங்க. அங்கே தாங்க இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் விசாரிங்க. ரொம்ப அருமையான நிலங்க. மரம்லாம் ரொம்ப நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நல்லா பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இத்தனை நாள் விலைக்கு வந்திருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் தடவையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விரைவில் இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க.